ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம 2024ல ரொம்பவே ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு மலையாளம் கிரைம் த்ரில்லர் மூவியான Gumasthan படத்தோட ஃபுல் மூவி எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம படத்தோட கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு லாயர் அவரோட கிளைண்ட்டை கூட்டிட்டு நம்ம ஹீரோவை பார்க்கறதுக்காக அவரோட வீட்டுக்கு வந்திருக்காரு. இப்போ அந்த லாயரும் அவரோட கிளைண்ட் கிட்ட, இதோ பாரியா, அவர்கிட்ட தேவையில்லாம எதுவும் பேசக்கூடாது, அது மட்டும் இல்லாம அவர் முன்னாடி நீ சத்தமே போடக்கூடாது, ஏன்னா அவருக்கு சத்தம்னா சுத்தமா பிடிக்காது அப்படின்னு சொல்றாரு. இப்ப ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க. பார்த்தா டோரு பூட்டி இருக்கு. அந்த பக்கத்துல அந்த வீட்டோட வேலைக்கார லீலான்னு ஒருத்தங்க நிக்கிறாங்க. அவங்க கிட்ட சார் இல்லையான்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதுக்கு லீலாவும் நான் போய் சொல்றேன்னு உள்ள போய் சொல்றாங்க. இப்போ டோர் ஓபன் பண்றாங்க. டோரை ஓபன் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் தான். இப்ப இந்த லாயரும் அவங்க கிட்ட சார் இல்லையா அவங்கள பார்க்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்களும் உள்ள போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம ஹீரோ வெளியே வராரு. அந்த லாயரும் இது என் கிளைண்டோட கேஸ் ஃபைல் தான், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படின்னு சில ரிப்போர்ட்ஸை நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறாரு. இப்போ நம்ம ஹீரோவும் அந்த லாயரோட கிளைண்ட் கிட்ட நடந்தது என்னன்னு சொல்லி கேக்குறாரு. அவன் என்ன சொல்றான்னா, அவன் தன்னோட ஒய்ஃபை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட கள்ள தொடர்புல இருந்திருக்கான் போல. அது ஒரு நாள் அவனோட பொண்டாட்டிக்கு தெரிய வந்து ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லி சண்டை நடந்திருக்கு. அதுல இவன் கடுப்பாகி ஒரு அயன் ராட் எடுத்து அவனோட ஒய்ஃபோட தலையிலே அடிச்சு கொலை பண்ணியிருக்கான். எனக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல சார், எப்படியாச்சும் இந்த கேஸ்ல இருந்து என்ன வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் சரி ஓகே, இப்ப நீ கொலை பண்ணதை பார்த்ததாட்டு ஒரு ஐ விட்னஸ் இருந்தாங்கன்னு சொன்னல, அவர் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் தானே, கொலை பண்ணது காலையில 10ல இருந்து 10:30க்குள்ள, அவர் கவர்மெண்ட் எம்ப்ளாய்னால எப்படியும் 10 மணிக்கெல்லாம் அவர் ஆஃபீஸ்க்கு போயிருக்கணும். லாயர் நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அவர் அன்னைக்கு அவரோட ஆஃபீஸ்க்கு போய் சைன் போட்டிருக்காரா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுங்க. ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாருக்குமே அவங்களோட லீவை சேமிச்சு வைக்கிறதுக்கு அவங்களோட ஒரு சைன் எவ்வளோ முக்கியம்னு ரொம்ப நல்லாவே தெரியும். கண்டிப்பா அவரு வேற யாரையாச்சும் விட்டு சைன் போட வச்சிருக்கணும். அன்னைக்கு அவர் சைன் போட்டிருக்காரா இல்லையா அதை மட்டும் செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால இப்ப அந்த லாயரும் ஒருத்தருக்கு கால் பண்ணி செக் பண்றாரு. பார்த்தா அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் சைன் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம ஹீரோ ஒரு ஐடியாவை கொடுக்குறாரு. எப்படி ஒரே ஆள் ஆஃபீஸ்க்கு போய் சைன் பண்ணியிருக்கவும் முடியும், வீட்ல இருந்து பக்கத்து வீட்டில் நடந்த கொலையை பார்த்துருக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து வைங்க. இந்த மாதிரி நீங்க கேள்விகள் கேட்கும் போது எதிர்தரப்பு வக்கீலும் கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆவாங்க. சரி ஓகே, இப்போ நீ ஒரு அயன் ராடால அடிச்சேன்னு சொன்னேன்ல, அது எங்கேருந்து எடுத்தேன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவனும் எங்க கிச்சனுக்கு பின்னாடிலேருந்து எடுத்தேன்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோ சரி ஓகே, இப்போ இது ஒரு மர்டரே கிடையாது, அவங்க கிச்சன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கால் தவறி கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு இறந்துட்டாங்க, அந்த ரோட இப்ப நீ என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோ, இந்த ஐடியாலாம் போதும்ல அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த லாயரும் இதெல்லாம் போதும் சார், இதுக்கப்புறமா இந்த கேஸை நான் பார்த்துக்கிறேன், இந்த கேஸை எப்படி ஃப்ரண்ட்ல கொண்டு போகணும்னு எனக்கு தெரியாம இருந்தது, அதனால தான் உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. இப்போ இவங்க போய்கிட்டு இருக்கும் போது அந்த லாயரோட கிளைண்ட் இருக்கார் இல்லையா, அவர் லாயர் கிட்ட, என்ன சார் இவர் இவ்வளோ ஜீனியஸா இருக்காரு, இவர் இப்படி வாதாடுவாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் பணம் கொடுத்து இவரையே டைரக்டா வாதாட வச்சிருப்பேனே அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட அந்த லாயரும், தம்பி லா பாயிண்ட் எல்லாம் யாரு வேணா சொல்லலாம், ஆனா கோர்ட்ல போய் வாதாடணும்னா அது லாயரால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த கிளைண்ட்டும் அப்போ இவர் யாரு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு லாயரும் இவர் கிளர்க் அப்படின்னு சொல்றாங்க.
அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவோட வீட்டுல வேலை பார்க்குற லீலாங்கிற பொண்ணு அங்க வந்துகிட்டு இருக்கா. அந்த நேரத்துல அவ பின்னாடி 2 பசங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க 2 பேருக்கும் இவ மேல ரொம்ப நாளா ஒரு கண்ணு. இப்ப நம்ம ஹீரோ ஒரு இடத்துல இருந்து வெளியே வராரு. அந்த நேரத்துல பீட்டர்னு ஒருத்தன் கார்ல வரான். அவன் கிட்ட போயிட்டு காரை விட்டு வெளியே வான்னு சொல்லி இறங்க சொல்றாரு. அவனும் வெளியே இறங்கி வரான். அவன் கிட்ட நம்ம ஹீரோ, டேய் என்கிட்ட வாங்கின காசையெல்லாம் நீ எப்பண்டா திருப்பி தர போற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆக்சுவலா இந்த பீட்டருங்கிறவன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஒய்ஃபோட தம்பி பையன். இப்ப பீட்டரும் நான் அத்தை கிட்ட தான் காசு வாங்கினேன், உங்ககிட்ட வாங்கல, நான் அத்தை கிட்டேயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் அதெல்லாம் நான் சம்பாதிச்ச காசு, இனிமே உனக்கும் எனக்கும் தான் பேச்சு, மரியாதையா நாங்க என்னோட காசு திரும்ப கொடுத்துரு அப்படின்னு சொல்லி பயங்கர கோபத்துல பேசிக்கிட்டு இருக்காரு. அங்க கட் பண்ணா இப்ப இந்த பீட்டர் நம்ம ஹீரோவோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி மாமா இந்த மாதிரி என்கிட்ட காசு கேட்டு திட்டிட்டாரு அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவங்களும் சரி ஓகே அவர் வந்த உடனே நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு. அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் வந்து நீங்க எதுக்காக பீட்டரை திட்டுனீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ எதுவுமே பேசாம சைலண்டா தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதனால நம்ம ஹீரோவோட ஒய்ஃபும் கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி சத்தமா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு தான் சத்தம்னா சுத்தமா பிடிக்காது பாத்தீங்களா, அதனால என் முன்னாடி சத்தம் போடாத, எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு கத்துறாரு. அதுக்கு அவங்களும் அப்படின்னா எதுக்காக நீங்க பீட்டரை திட்டுனீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு அவரும் கடுப்பாகி அவரோட ஒய்ஃபை பலார்னு ஒரு அற அரைஞ்சு அவங்களோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு, என் முன்னாடி இந்த மாதிரி சத்தம் போட்டு பேசுன உன்னை கொன்றுவேன், உன்னை கொன்னு துண்டு துண்டை வெட்டி போட்டுருவேன், எதுவும் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை எல்லாத்தையுமே அவங்க வீட்டுல வேலை பார்க்குற அந்த லீலாங்கிற பொண்ணு வெளியில நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. சோ அதனால அவ ரொம்ப பயந்து போய் அவளோட வீட்டுக்கு ஓடி போயிடுறா. அங்க கட் பண்ணா அடுத்த நாள் இப்ப இவ வழக்கம் போல வீட்டுல வேலைக்கு வரா. அங்க வந்து பார்த்தா டோர் எல்லாமே போட்டு போட்டிருக்கு. என்னடா இது டோர் எல்லாமே லாக் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு மெயின் டோரை தட்டுறா. கதவும் ஓபன் பண்றாங்க. யார் ஓபன் பண்றான்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் ஓபன் பண்றாரு. அவரோட முடியெல்லாம் கலைஞ்சிருக்கு, சட்டையில சேரெல்லாம் ஒட்டி இருக்கு. ஆளு பார்க்கவே கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கிறாரு. இப்போ அந்த லீலாவும் ஆமா மேடம் எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவரும் அவ இங்க இல்ல அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ வீட்டுக்குள்ள பாக்குறாங்க. பார்த்தா வீடு ஃபுல்லாவே கலைஞ்சு போய் கிடக்கு. டிவி உடைஞ்சிருக்கு, பொருட்கள் எல்லாமே கீழே விழுந்து கிடக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு சொல்லி இந்த லீலாங்கிறவ புரிஞ்சுக்கிறாங்க. சோ இப்போ இந்த லீலாவும் நம்ம ஹீரோவோட ஒய்ஃப்க்கு கால் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அவங்களோட மொபைல் வீட்டுல ரிங் அடிக்குது. என்னடா போன் சத்தம் இங்க கேக்குதேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ திரும்பி பாக்குறாரு. பார்த்தா அவரோட சட்டையில ரத்த கரை இருக்கு. இத லீலா மட்டும் பாக்குறா. இத பார்த்து பயந்த லீலாவும் ஐயோ இவர் சொன்ன மாதிரி அவர் பொண்டாட்டி அவர் கொன்னுட்டாரு போலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி பயந்துட்டு அந்த வீட்டுல இருந்து திரும்ப வந்துடுறாங்க. நேரா வந்து அவங்க பின்னாடி 2 பசங்க ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா, அவனுங்க கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் தெளிவா சொல்றாங்க. இப்ப இவங்க அங்க போய் ஜன்னல் வழியா வீட்டுக்குள்ள பாக்குறாங்க. பார்த்தா வீட்டுல எல்லா பொருட்களுமே சிதறி போய் கிடக்கு. தரையில எல்லாம் ரத்த கரையா இருக்கு. இப்ப அவனுங்க 2 பேரும் அந்த ஊர்ல இருக்க எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த பரப்பி விட்டுடுறாங்க.
இப்ப அந்த ஊரோட தலைவர்கிட்டயும் இவனுங்க அந்த விஷயத்த சொல்லிடுறானுங்க. ஸோ இப்ப அவரும் சரி ஓகே பயப்படாதீங்க, இந்த விஷயத்த நாம போலீஸ் கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஊரோட தலைவர் போலீஸ்க்கு கால் பண்ணி என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொல்றாரு. அங்க கட் பண்ணா இப்ப போலீஸை காட்டுறாங்க. இவரோட பேர் அசோகன், இவருக்கு அசிஸ்டண்டா ஒருத்தர் இருக்காரு, இவரோட பேரு சிவராமன். அங்க கட் பண்ணா அந்த பக்கம் நம்ம ஹீரோவோட வீடை காட்டுறாங்க. அங்க தரையில எல்லாம் ரத்த கரையா இருந்துச்சு இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ நீட்டா கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம உடஞ்சு கிடந்த பொருட்கள் எல்லாத்தையுமே தூக்கி மாத்தி வீடை ரொம்ப நீட்டா வச்சிருக்காரு. இப்போ இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வந்து கார்னிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. சத்தம் தான் அவருக்கு பிடிக்காது பாத்தீங்களா, அதனால பயங்கர காண்ட்ல வந்து டோரை ஓபன் பண்றாரு. இப்போ இந்த சிவராமனுங்கிற போலீஸும் நம்ம ஹீரோ கிட்ட எதுக்காக வந்தோமோ அதை பத்தி விசாரிக்காம வெளியில ஒரு லேண்ட்ல ஃபால்ஸ் சேல்னு போர்டு வச்சிருக்கோம், அதை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம், தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு நாம ஹீரோவும் சரி இரு நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போகும்போது, இல்ல இல்ல நீ போக வேண்டாம், உன்னோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா அவங்க கிட்டயே கொண்டு வர சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோ எதுவுமே பேசாம உள்ள போய் இவரே போய் தண்ணி எடுத்து கொண்டு கொடுக்குறாரு. தண்ணியை குடிச்ச சிவராமன் மறுபடியும் உங்க ஒய்ஃப் எங்கன்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் அவ மதுரைக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இந்த சிவராமனும் எங்க நீங்க கால் பண்ணுங்கன்னு சொல்லும் போது அவ போனை வீட்லயே வச்சுட்டு போயிட்டா, நீங்க இதை எதுக்காக வந்தீங்களோ அதை பத்தி மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த சிவராமனும் ஒன்னும் இல்ல, உங்களோட ஒய்ஃப் மிஸ்ஸிங்னு எங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்ம ஹீரோவும் ஓ என்னோட ஒய்ஃப் மிஸ்ஸிங்னா நான் தானே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், வேற யாரு உங்ககிட்ட கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு சிவராமனும் அதெல்லாம் இப்ப முக்கியம் இல்ல, உங்க ஒய்ஃப் எங்க அதுதான் இப்ப முக்கியம். சரி உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் நேத்துக்கு நைட்டு சண்டை நடந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் இதோ பாருங்க, உங்களால எங்க கிட்ட கேள்வி கேட்க முடியாது, நீங்க இப்ப யூனிஃபார்ம்ல இல்ல மப்டியில தான் இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட்டும் இல்ல, உங்க கூட சிஐ எஸ்ஐன்னு யாருமே இல்ல, நீ ஒரு சாதாரண ஏஎஸ்ஐ மட்டும்தான், போய் பெரிய ஆபீசர் யாராச்சும் இருந்தா அவங்கள கூட்டிட்டு வா, அவங்க கிட்ட நான் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல இப்ப அந்த அசோகனுங்கிற போலீஸும் இருங்க இருங்க நீங்க எந்த தப்பும் பண்ணலன்னே வச்சுப்போம், அப்போ உங்க சட்டையில அந்த ரத்தக்கரை எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேக்குறாரு. அப்போதான் நம்ம ஹீரோக்கே அவரோட சட்டையில ரத்தக்கரை இருக்குங்கிற விஷயமே தெரிய வருது. இப்போ உடனே ஐடியா பண்ணி ஒரு ஆன்சரை சொல்றாரு. நான் ஒரு கோழியை கொலை பண்ணேன், அதோட ரத்தம் தான் அது அப்படின்னு சொல்றாரு. உடனே அசோகனும் கோழியை கொன்னா முதுகுல எப்படி ரத்தம் வரும்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் கொல்ற விதத்தை பொறுத்து ரத்தம் எங்க வேணாலும் இருக்கும், இப்ப நீங்க ரெண்டு பேரும் வெளியே போறீங்களா இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவான்னு சொல்லி கேக்குறாரு. உடனே இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இப்ப இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் அவங்களோட இன்ஸ்பெக்டரை மீட் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இப்ப இன்ஸ்பெக்டரும் கன்ஃபார்மா இது கிரைம் தானான்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு இவங்களும் ஆமா சார் கன்ஃபார்மா இது கிரைம் தான், நாங்க நேர்ல போய் பார்த்தோம், அவரோட சட்டையில ரத்த கரை இருக்கு, கண்டிப்பா அந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு சார், நீங்க எங்க கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரையும் கூட்டிட்டு போறாங்க.
அங்க கட் பண்ணா அந்த பக்கம் இப்ப நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அவரோட சட்டையில ரத்தக்கரை இருந்துச்சு பாத்தீங்களா, அதே மாதிரி இன்னொரு சட்டை அவர்கிட்ட இருந்திருக்கு போல. அந்த சட்டையில உண்மையிலேயே ஒரு கோழியை கொன்னு அதோட ரத்தத்தை எடுத்து அந்த சட்டையில தடவிடுறாரு. இதுக்கு முன்னாடி அவர் உண்மையிலேயே ரத்தக்கரைப்பட்ட ஒரு சட்டை போட்டிருந்தார் இல்லையா, அந்த சட்டையை மண்ணெண்ணெய் ஊற்றி அங்கேயே எரிச்சு விட்டுடுறாரு. அங்க கட் பண்ணா இப்ப இந்த போலீஸ் எல்லாருமே நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வராங்க. போலீஸோட வண்டி வரதை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாருமே போலீஸ் வண்டி பின்னாடியே நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோவோட வீட்டுக்குள்ள வராங்க. நம்ம ஹீரோவும் குளிச்சுட்டு சட்டையெல்லாம் மாத்திட்டு நீட்டா வந்து நிக்கிறாரு. இந்த இன்ஸ்பெக்டரும் நம்ம ஹீரோ கிட்ட போயிட்டு, சார் நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், தயவு செஞ்சு எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் போய் வீடை சர்ச் பண்ணுங்கன்னு சொல்லி மத்த போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாரு. இப்ப இவங்க வீடு ஃபுல்லா சர்ச் பண்ணி பார்த்துட்டு ஒரு வழியா நம்ம ஹீரோ ஆல்ரெடி போட்டிருந்த அந்த ரத்த கரை உள்ள சட்டையை கண்டுபிடிச்சு எடுத்துடுறாங்க. அந்த சட்டையை எடுத்து மோந்து பாக்குறாங்க. பார்த்தா அதுல கோழி ரத்தத்தோட வாடை தான் வருது. அந்த நேரத்துல அந்த இன்ஸ்பெக்டரும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து, சார் நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால இங்க என்ன நடந்துச்சுன்னு நீங்களே சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும், இங்க எதுவுமே நடக்கல, நான் என்னோட வீட்டை கிளீன் பண்ணிட்டு இருந்தேன், அதை என் வீட்டு வேலைக்காரி பார்த்துட்டு ஏதாவது தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த சிவராமனும் நேரா நம்ம ஹீரோ கிட்ட வந்து உன் ஒய்ஃபை கொலை பண்ணி எங்க புதைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி அவரோட கழுத்தை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வந்து வெளியே தள்ளி விட்டுடுறாரு. அந்த நேரத்துல இப்போ அந்த இடத்துல ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. அந்த ஆட்டோக்குள்ள இருந்து ஒருத்தங்க இறங்குறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா ட்விஸ்ட், நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் தான் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததும் அங்க இருந்த போலீஸ்காரங்க, ஊர் மக்கள் எல்லாருக்குமே பயங்கர ஷாக். என்னடா இது, இவங்க உயிரோட வராங்க அப்படின்னு. அங்க கட் பண்ணா நம்ம ஹீரோவை அவரோட வீட்டுல காட்டுறாங்க. அவர் நைட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு எந்திரிச்சு ஒரு ரூமுக்குள்ள போறாரு. அந்த ரூம்ல ஒரு கபோர்டு இருக்கு. அந்த கபோர்டை நகர்த்துனா அதுக்கு பின்னாடி ஒரு டோர் இருக்கு. அந்த டோருக்குள்ள போயிட்டு வெளியே வராரு. அவரோட கை ஃபுல்லா ரத்தமா இருக்கு. அங்க கட் பண்ணா அந்த பக்கம் அந்த சிவராமனுங்கிற போலீஸ் அசோகனுங்கிற போலீஸ் கிட்ட அந்த ஆள் அவரோட ஒய்ஃபை கொலை பண்ணலைன்னா அப்போ அவர் கொலை பண்ண ஆளு வெளி ஆளா தான் இருக்கணும். ஒண்ணு அவரை யாராச்சும் கொலை பண்ண வந்திருக்கணும். அந்த நேரத்துல இவர் தற்பாதுகாப்புக்காக அவனை கொலை பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா இவருக்கு யாரையாச்சும் கொல்லணும்னு ஒரு ஐடியா இருந்திருக்கணும், அதனால கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த தாமஸ் வக்கீல் கிட்ட போனா ஏதாச்சும் ஒரு க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த லீடிங் அட்வொகேட்டான அந்த தாமஸை பாக்குறதுக்காக போறாங்க. இந்த தாமஸ்ங்கிறவரு நிறைய கேஸை ஹேண்டில் பண்ணியிருப்பாரு பாத்தீங்களா, அதுல நிறைய கேஸ்ல ஜெயிச்சிருப்பாரு. அதுல ஜெயிச்ச கேசஸ் எல்லாத்துலயுமே எதிர்மனுதாரர் தோத்துருப்பாங்க இல்லையா, அந்த தோத்தவங்கள்ல நம்ம ஹீரோ மேல யாருக்காச்சும் கோவம் இருந்திருக்கலாம், அதனால இவரை கொலை பண்றதுக்காக வந்திருக்கலாம் அப்படின்னு திங்க் பண்ணி தான் இவங்க இந்த லாயர் கிட்ட லிஸ்ட் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. இப்ப இந்த தாமஸ்ங்கிற லாயரும் என்ன சொல்றாருன்னா, இன்ஸ்பெக்டர் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் அந்த லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த லிஸ்ட்டை கொடுக்குறாரு. இப்ப இந்த லாயரும் இவங்க கிட்ட, நீங்க நம்ம ஹீரோ ஏதாச்சும் கிரைம் பண்ணியிருக்காருன்னு நினைச்சீங்கன்னா அவன் லாலையே ஊறி போனவன், அவன் பண்ண தப்ப எப்படி மறைக்கணும்னு அவனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், நீங்களா போய் இந்த வலையில சிக்கிக்காதீங்கன்னு சொல்லி ஒரு அட்வைஸும் கொடுக்குறாரு. இப்போ இந்த தாமஸ்ங்கிற அட்வொகேட் கொடுத்த அந்த லிஸ்ட்டை வச்சு என்னென்னமோ பண்ணி பார்த்து கடைசியில அந்த லிஸ்ட்டை குறைச்சு குறைச்சு கடைசியா இப்போ 9 பேரோட நேமை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க.
இந்த 9 பேர் தான் நம்ம ஹீரோவால ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க. இவங்க நினைச்சாங்கன்னா நம்ம ஹீரோவை கொலை பண்ண முடியும். அப்படிப்பட்ட 9 பேரை தான் இந்த லிஸ்ட்ல நான் வச்சிருக்கேன். ஸோ அதனால இந்த 9 பேரையும் நாம செக் பண்ணணும். இதுல யாராச்சும் ஒருத்தங்க காணாம போயிருந்தாங்கன்னா அவங்க தான் நாம தேடிக்கிட்டு இருக்க ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவராமனுங்கிறவர் சொல்றாரு. ஸோ அதனால இப்போ அசோகனும் சிவராமனும் சேர்ந்து அந்த 9 பேரும் உயிரோட இருக்காங்களா இல்லை இதுல யார் யாரெல்லாம் மிஸ் ஆயிருக்காங்கன்னு சொல்லி செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல 7 பேர் அவங்க செக் பண்ணி முடிச்சிடுறாங்க. 7 பேர் இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. 8வதா பேர் இருக்கிறது ஒரு லாரி டிரைவரோடது. அவரை கொஞ்ச நாட்களா காணோம் போல. அதனால அவங்களோட ஒய்ஃப் கிட்ட போய் நம்ம போலீஸ் விசாரிக்கிறாங்க. அவர் திரும்ப வந்தார்னா எங்களை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் அங்கிருந்து போறாங்க. இப்போ 9வதா பேர் இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பீட்டர். இவன் நம்ம ஹீரோவோட ஒய்ஃபோட தம்பி பையன். ஸ்டார்டிங்ல பார்த்தோம் இல்லையா, அவன் தான். இப்ப சிவராமனும் அசோகனும் பீட்டரோட அப்பா கிட்ட போய் பீட்டர் எங்க என்னாச்சுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதுக்கு அவங்களும் அவன் எங்க போனான்னே தெரியல, திடீர்னு காணாம போயிட்டதா சொல்றாங்க. அதுக்கு போலீஸ்காரங்களும் சரி ஹீரோக்கும் பீட்டருக்கும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதுக்கு அவங்களும் பீட்டர் ஒரு பிசினஸை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதுல அவனுக்கு நிறைய லாஸ் ஆயிருச்சு. அவன் கையில சுத்தமா பணமே இல்லாம இருந்தது. இந்த விஷயம் நம்ம ஹீரோவோட ஒய்ஃப்க்கு தெரிய வந்தது. அதனால அவ அவளோட ஹஸ்பண்ட்க்கு தெரியாமலேயே ஒரு இடத்த வித்து அந்த காசை பீட்டர் கிட்ட கொடுத்துட்டா. இந்த விஷயம் நம்ம ஹீரோக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் அவர் ரொம்பவே கோவப்பட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இதுக்காக தான் ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோ அந்த பீட்டர் கிட்ட என்னோட காசெல்லாம் திரும்ப கொடுன்னு சொல்லி சண்டை போட்டிருப்பாரு. ஸோ இப்போ போலீஸ் இந்த 9 பேர்ல 7 பேர் உயிரோட இருக்காங்க, 2 பேர் தான் மிஸ்ஸிங். அதனால இந்த 2 பேரை லிஸ்ட்ல எடுத்துக்கிறாங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்னு அந்த லாரி டிரைவர், இன்னொன்னு இந்த பீட்டர். ஸோ அதனால இப்போ நம்ம ஹீரோவோட வீட்டில் கொலை செய்யப்பட்டிருக்கிறதே இந்த 2 பேர்ல யாராவது ஒருத்தங்களா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அங்க கட் பண்ணா இப்போ நம்ம ஹீரோவோட வீட்டுக்குள்ள காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய போட்டோ ஒண்ணு இருக்கு. அதை நம்ம ஹீரோ பாத்துக்கிட்டு இருக்காரு. இந்த போட்டோ வேற யாரோடதும் இல்ல, நம்ம ஹீரோவோட பையனோட போட்டோ தான். இவனோட பேரு எபி. அங்க கட் பண்ணா இப்போ பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோட பையன் ஒரு ஹேண்டிகேப்ட். அவனுக்கு அவனோட வாழ்க்கையில மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகணுங்கிறது தான் அவனோட வாழ்நாள் ஆசையாவே இருந்திருக்கு. எபிக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கான். அவனோட பேரு மகேஷ். எபி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வீட்டுல ஜாலியா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோக்கு தான் சத்தம்னாலே ஆகாதே. அதனால அங்க வந்து உங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கத்துவாரு. இதனால கடுப்பான எபி வீட்டுல கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். அப்படியே கொஞ்ச நாட்கள் போகுது. அப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு ப்ரொடியூசர் எபியையும் அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் மகேஷையும் கூப்பிட்டு, இதோ பாருங்கப்பா, என்னோட படத்துக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான மியூசிக் டைரக்டரை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ரொம்ப நாட்களா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது நான் கேள்விப்பட்டேன். இப்போ டைரக்டர் உங்ககிட்ட ஒரு சிச்சுவேஷன் சொல்லுவாரு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மியூசிக்கை போட்டு நீங்க என்கிட்ட கொண்டு வாங்க. அந்த மியூசிக் மட்டும் பிடிச்சிருச்சுன்னா மொத்த படத்துக்கும் நீங்களே மியூசிக் போடலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த டைரக்டரும் இவங்க கிட்ட ஒரு சிச்சுவேஷனை சொல்றாரு. சரி ஓகே, நான் மியூசிக்கை போட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இப்ப இவங்க 2 பேரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்ப நம்ம எபியும் ரொம்ப நாட்கள் கழிச்சு அவனோட வீட்டுக்குள்ள வரான். வீட்டுக்குள்ள வந்து அவனோட ரூமுக்குள்ள போறான். அங்க போய் பார்த்தா அவனோட ரூமுக்குள்ள இன்னொரு ரூம் இருக்கு.
என்னன்னு பாத்தீங்கன்னா, இவனோட அப்பா, அதாவது நம்ம ஹீரோ இவனை திட்டி அமிச்சிருப்பாரு பாத்தீங்களா? ஆனா இவனுக்கு மியூசிக் மேல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன் மியூசிக் போடுறதுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தேவையோ அது எல்லாத்தையுமே அந்த ரூம்குள்ள செட் பண்ணி வச்சிருக்காரு, ஒரு ரெக்கார்டிங் ரூம் மாதிரி. இதெல்லாம் பார்த்துட்டு எபி ரொம்பவே ஃபீல் பண்ணி கண் கலங்குறான். அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல இப்ப இந்த டைரக்டரோட சுச்சுவேஷன் சொல்லியிருப்பார் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த எபி பிஜிஎம் போட்டு அந்த டைரக்டர் கிட்ட கொண்டு காட்டியிருக்கான். ப்ரொடியூசரும் டைரக்டரும் அந்த மியூசிக்கை கேட்டுட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு, இந்த படத்துல இன்னும் 3 பாட்டு இருக்கு, அதையும் நீயே போடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல இப்ப அந்த ப்ரொடியூசருக்கு பர்த்டே. ஸோ இப்போ அந்த பர்த்டே செலிப்ரேஷன்ல நம்ம எபியையும் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டான மகேஷையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்க 2 பேரும் இப்போ அங்க போறாங்க. ஸோ இப்போ இந்த ப்ரொடியூசரோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கு நிறைய டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டையும் நம்ம எபியை இன்ட்ரோ கொடுக்குறாரு. இப்போ இந்த பார்ட்டி எல்லாமே சந்தோஷமா முடிச்சுட்டு நம்ம எபியும் அவரோட ஃப்ரெண்டு மகேஷும் லேட் நைட்டு பைக்ல வந்துகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இவங்க பின்னாடி வந்த ஒரு லாரி எதிர்பாராத விதமா இவங்க பைக்கை இடிச்சிருது. இதனால இவங்க பைக்கு பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள போய் விழுந்துருது. அந்த லாரி டிரைவர் வேற இவங்களை இடிச்சிட்டு நிக்காம போய்கிட்டு இருக்கான். கொஞ்ச தூரத்திலேயே போலீஸ் செக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. போலீஸ்காரங்களும் இந்த லாரியை நிப்பாட்டி டிரைவரை ஊத சொல்றாங்க. டிரைவர் ஊதுறாரு. பார்த்தா டிரைவர் நல்ல ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்காரு. அப்போ வண்டியில ஒரு ஹெட்லைட் தான் எரிஞ்சிருக்கும். அதனால போலீஸ்காரங்களும் என்ன ஒரு ஹெட்லைட் தான் எரியுது, இன்னொரு ஹெட்லைட் எங்கன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு அந்த டிரைவரும் சார் வர வழியில ஒரு பைக்கை இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிடுறாரு. உடனே போலீஸ்காரங்களும் எந்த இடம்னு சொல்லி கேட்டுட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வந்து பாக்குறாங்க. அங்க வந்து பார்த்த போலீஸ்காரங்களும் எபியையும் மகேஷையும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. இப்ப அந்த இடத்துக்கு எபியோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரொம்ப பதட்டத்துல இருக்காங்க. அங்க இருக்கவங்க கிட்ட விசாரிச்சா நம்ம ஹீரோவோட பையன் எபி இறந்து போயிருக்கான். அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மகேஷை ஐசியூல வச்சிருக்காங்க போல. இதை கேட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாருமே கதறி அழுறாங்க. நம்ம ஹீரோ அவரோட பையனுக்காக அந்த மியூசிக் ரூமை செட் பண்ணி வச்சிருந்தார் இல்லையா, பையனே இறந்து போயிட்டான், இனி இந்த ரூம் எதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு கபோர்டை கொண்டு வந்து அந்த ரூமோட ஃப்ரண்ட்ல வச்சுட்டு அப்படி ஒரு ரூமே அங்க இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனை பண்ணிடுறாரு. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல இப்ப அந்த லீடிங் லாயர் தாமஸோட அசிஸ்டன்ட் நம்ம ஹீரோ கிட்ட வந்து உங்க பையனோட எஃப்ஐஆர் காப்பியும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வேணும், அப்பதான் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும், அதை வாங்கிட்டு வர்றதுக்காக தாமஸ் சார் சொன்னாருன்னு சொல்லி கேக்குறாரு. அந்த நேரத்துல நம்ம ஹீரோ அவரோட பையனோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுக்கிறதுக்காக போறாரு. அப்போ அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஹீரோ கவனிக்கிறாரு. அதை பார்த்து பயங்கரமா ஷாக்கும் ஆகுறாரு. அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ அவருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த டாக்டர் கிட்ட போய் விசாரிக்கிறாரு. அப்ப டாக்டரும் அந்த லாரி உங்க பையனை இடிச்சதுனால உங்க பையன் சாகலன்னு சொல்றாரு. இப்போ நம்ம ஹீரோவோட பையனோட ஃப்ரெண்டு மகேஷ் இருந்தான் இல்லையா, அவன்கிட்ட போயிட்டு அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சு தெளிவா சொல்லுன்னு சொல்லி கேக்குறாரு.
அதுக்கு அவனும் நாங்க பார்ட்டி முடிச்சுட்டு வரும்போது நைட்டு 1 மணி இருக்கும். அப்போ பின்னாடி வந்த ஒரு லாரி எங்களோட பைக்கை இடிச்சிருச்சு. நான் தான் ஃபர்ஸ்ட் சுயநினைவு இல்லாம இருந்தேன். அவன் தான் என்னை வந்து எழுப்பவே செஞ்சான். ஆனா கடைசியில பார்த்தா அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிருச்சுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றான். அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ போலீஸ் கிட்ட வந்து எனக்கு என்னோட பையனோட இடிச்ச அந்த லாரி டிரைவரோட டீடைல்ஸ் வேணும்னு சொல்லி கேக்குறாரு. அவங்களும் டீடைல்ஸ் கொடுக்குறாங்க. அங்க போய் பாக்குறாரு. லாரி டிரைவர் கிட்ட போய் அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுன்னு கேக்குறாரு. அதுக்கு லாரி டிரைவரும், சார் அன்னைக்கு நைட்டு நான் குடிச்சிருந்தேன், தெரியாம ஒரு பைக்கை இடிச்சிட்டேன், அதுல ஒரு பையன் இறந்துட்டதா சொன்னாங்க. அவன் சாவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார், என்னை மன்னிச்சிருங்க சார், நான் வேணும்னு பண்ணல அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம ஹீரோவும் சரி ஓகே, நீ அவங்களோட பைக்கை இடிச்சப்போ கரெக்டா மணி எத்தனை இருக்கும்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு லாரி டிரைவரும் எனக்கு மணியெல்லாம் சரியா ஞாபகம் இல்லை சார், ஆனா என்னை போலீஸ் கூட்டிட்டு போனப்போ கரெக்டா விடிய காலையில 4 மணி அப்படின்னு சொல்றாரு. அங்க கட் பண்ணா இந்த லீடிங் லாயரான தாமஸ் கிட்ட போயிட்டு என்னோட பையன் இறந்தது ஆக்சிடென்ட்னால இல்ல, அவனை யாரோ கொலை பண்ணியிருக்காங்க, கொலை பண்ணது யாருங்கிறதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த தாமஸ்ங்கிறவரும் அப்படின்னா வா நம்ம உடனே போலீஸ் கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் போலீஸ் எல்லாம் வேணாம், அவனோட கதையை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அங்க கட் பண்ணா இப்போ இந்த பிளாஷ்பேக் எல்லாமே முடிஞ்சு பிரசண்ட்டை காட்டுறாங்க. இங்க பிரசன்ட்ல நம்ம ஹீரோ யாரோ கொலை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி 2 பேரை வச்சிருப்பாங்க இல்லையா, ஒன்னு லாரி டிரைவர், இன்னொன்னு பீட்டர். அந்த விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு பீட்டர் உயிரோட வந்திருக்கான். இப்போ அவங்க லிஸ்ட்ல இருந்த 2 பேர்ல இருந்து பீட்டரை எடுத்துடுறாங்க. மிச்சம் இருக்கிறது இப்போ அந்த லாரி டிரைவர் மட்டும்தான். அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல இப்ப இந்த போலீஸ்காரங்க நம்ம ஹீரோட வீட்டுல வேலை பார்த்த லீலா கிட்ட வந்து, நீ ஒண்ணு பண்ணு, இன்னைக்கு நீ அவரோட வீட்டுக்கு வேலைக்கு போகும்போது அந்த லாரி டிரைவருக்கும் நம்ம ஹீரோக்கும் ஏதாச்சும் கனெக்ஷன் இருக்க மாதிரி பொருட்கள் இருக்கான்னு பாரு, அப்படி அந்த வீட்டுல ஏதாச்சும் எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா உடனே என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதனால அடுத்த நாள் இப்போ நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு இந்த லீலா வேலைக்கு வந்திருக்காங்க. நம்ம ஹீரோக்கும் அந்த லாரி டிரைவருக்கும் ஏதாச்சும் கனெக்ஷன் இருக்குமான்னு சொல்லி வீடு ஃபுல்லா சர்ச் பண்ணி பாக்குறாங்க. ஆனா இவங்களுக்கு எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல. அவங்களுக்கு ஒரு கால் வருது. அவங்களுக்கு கால் பண்ணியிருந்தது போலீஸ்காரங்க தான். அவங்களும் லாரி டிரைவர் கிடைச்சிட்டா, அவன் இங்க வந்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ அவனும் சாகல, உயிரோட வந்துட்டான். இப்போ போலீஸ்காரங்க லிஸ்ட்ல வச்சிருந்த 9 பேருமே உயிரோட தான் இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ யாரை தான் கொலை பண்ணியிருப்பாருன்னு சொல்லி யாருக்குமே புரியல. அங்க கட் பண்ணா இப்ப அந்த பக்கம் நம்ம ஹீரோவோட வீட்டுல ஹீரோவை காட்டுறாங்க. அவரு அவரோட பையனோட ரூம்ல இருக்க அந்த ஷெல்ஃபை தள்ளிட்டு உள்ள இருக்க அந்த ரூமுக்குள்ள போறாரு. பார்த்தா அந்த ரூமுக்குள்ள ஒருத்தனை கட்டி போட்டு வச்சிருக்காரு. பயங்கரமான ஒரு ட்விஸ்ட். அவர் கட்டி போட்டு வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட பையன் எபி இருக்காம்ல, அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மகேஷ் தான். இப்போதான் நமக்கு என்ன நடந்துச்சுங்கிறதையே காட்டுறாங்க.
என்ன நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ பிளான் பண்ணி தான் அவங்களோட ஒய்ஃபை மதுரைக்கு அனுப்பியிருப்பாரு. இந்த பிளானிங் எல்லாம் நம்ம ஹீரோவோட ஒய்ஃபுக்குமே நல்லா தெரியும். நம்ம ஹீரோ அவங்களோட ஒய்ஃபை பஸ் ஸ்டாண்ட்ல ட்ராப் பண்ணிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போலான்னு சொல்லி கார்ல வந்துகிட்டு இருக்காரு. அவர் வர்ற வழியிலேயே மகேஷோட கார் பிரேக் டவுன் ஆகி நிக்குது. நம்ம ஹீரோவோட காரை பார்த்ததும் மகேஷ் நிறுத்திட்டு, அங்கிள் என்னோட வண்டி பிரேக் டவுன் ஆயிருச்சு, எனக்கு அவசரமா கொச்சின் வரைக்கும் போகணும், என்ன கொஞ்சம் ஸ்டேஷன்ல டிராப் பண்ணிடுறீங்களான்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் டிராப் பண்ணிடுறேன், ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் மெடிசின்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கு, ஸோ நம்ம வீட்டுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவனும் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்றான். ஸோ இப்போ அதனால நம்ம ஹீரோ அவனை அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. போற வழியில அவர் வழக்கமா போற வழியை விட்டுட்டு வேற வழியில போறாரு. அதுக்கு மகேஷும் என்ன வேற வழியில கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் இது ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. நம்ம ஹீரோவும் மகேஷை வீட்டுக்குள்ள போய் அவனை உட்கார வச்சுட்டு வீட்டோட கதவு ஜன்னல் அப்படின்னு எல்லாத்தையுமே சாத்திடுறாரு. இப்ப நம்ம ஹீரோ மகேஷோட ஃப்ரெண்ட்ல வந்து உட்காந்துட்டு, எதுக்குடா என்னோட பையனை கொன்ன அப்படின்னு சொல்லி கோபத்துல கேக்குறாரு. அதுக்கு மகேஷும் நீங்க என்ன சொல்றீங்க, நான் எதுக்காக எபிய கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் டேய் வாய மூடுறா, ஆக்சிடென்ட் நடந்தது உங்களுக்கு 1:30க்கு, ஆனா என் பையன் செத்தது 3ல இருந்து 3:30க்குள்ள. அது மட்டும் இல்லாம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நான் எப்ப பார்த்தனோ அப்பவே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. இன்னொன்னு சொல்லவா, அவன் லாரி இடிச்செல்லாம் சாகல, அவனோட தலையில இரும்பு ராடால யாரோ பயங்கரமா அடிச்சிருக்காங்க, அதுலதான் அவன் செத்து போயிருக்கான். நான் உடனே போய் அந்த லாரியை பார்த்தேன், அந்த லாரியில இரும்பு ராட் மாதிரி எதுவுமே இல்லை. அப்பவே இந்த லாரி இடிச்சதுக்கும் என் பையன் செத்து போனதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இதை வச்சு பார்த்தா என் பையன் கூட இருந்தது நீ மட்டும் தான். என்னோட பையன் அந்த இடத்துல இறந்து போகணும்னா அதுக்கு ஒரே பாசிபிலிட்டியா இருக்கிறது நீ மட்டும்தான். அதனாலதான் என் பையனை பத்தி விசாரிக்கிறதுக்கு அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்தேன். உன்னோட வீட்டுக்கு வந்து விசாரிச்சப்ப கூட நீ சொன்னதுல எனக்கு கொஞ்சமும் சந்தேகம் வரல. ஆனா கடைசியில ஒரு வார்த்தை சொன்ன பாரு, நான் கூட சுய நினைவா இல்ல, ஆனா அவன் தான் என்ன வந்து எழுப்புனா, ஆனா பாவம் அவனுக்கு இப்படி ஆயிருச்சுன்னு அதுலதான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அப்போ லாரி இடிச்சதுக்கு அப்புறமும் என்னோட பையன் சுயநினைவா நல்லா தான் இருந்திருக்கான், நீ தான் முடியாம இருந்திருக்க, உன்னை விட அவன் நல்லா இருந்திருக்கான், அப்போ அவன் எப்படி செத்து போயிருப்பான்? அப்போதான் நீ தான் ஏதோ பண்ணிருக்கேன்னு சொல்லி நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவன் பாவண்டா, அவன் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ண மாட்டான், எல்லார் மேலையும் அவன் பாசமா இருப்பான், அவனை எதுக்காகடா நீ கொலை பண்ண அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு இந்த மகேஷும் என்னது அவன் பாவமா, அவன் பாவம் எல்லாம் கிடையாது, அவனால நான் எவ்வளவு வலி அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா? முதல் முதலா அந்த படத்துக்கு மியூசிக் போடுற வாய்ப்பு எனக்கு தான் வந்துச்சு. ஆனா நான் போட்ட மியூசிக் அந்த ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் சுத்தமா பிடிக்கல. அதுக்கப்புறம் தான் நான் என் கூட எபிய சேர்த்துக்கிட்டேன். ஆனா இந்த எபி போட்ட மியூசிக் அந்த டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ரொம்ப பிடிச்சு போயிருந்தது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு அந்த ப்ரொடியூசரோட பர்த்டேக்கு அங்க நிறைய பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லார்கிட்டையும் இவன் தான் என்னோட மியூசிக் டைரக்டர்னு சொல்லி எபிய இன்ட்ரோ கொடுத்தாரு. அந்த இடத்துல என்ன அவரு கண்டுக்கவே இல்லை.
எப்போ என்னோட லைஃப்ல எபி வந்தானோ அன்னையிலேருந்து நான் 2வது இடத்துக்கு தள்ளப்பட்டேன். எல்லாத்துலயுமே நான் ரெண்டாவது ரெண்டாவதுன்னே ஆயிட்டு இருந்தேன். அந்த ப்ரொடியூசரு என்னை தனியா கூப்பிட்டு, இந்த மியூசிக் எல்லாம் நீ போடல, எபி தானே போட்டான். ஆனா நீ எந்த வேலையும் பண்ணாட்டியும் எபி உன்னை அவன் கூடவே வச்சுட்டு சுத்துறான்ல, அவனை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நீ எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அந்த நேரத்துல எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. அன்னையிலேருந்து அவனை கொலை பண்ணணும்னு சொல்லி ஒரு வெறியில தான் நான் சுத்திட்டு இருந்தேன். அப்போதான் கரெக்டா அந்த பார்ட்டியை முடிச்சுட்டு நாங்க வரும்போது லாரி எங்களை இடிச்சிட்டு போச்சு. அந்த இடத்துல நான் மயங்கிட்டேன். அவன் ரொம்ப நல்லா தான் இருந்தான். அவன் தான் வந்து என்னை எழுப்புனா, என்னை எழுப்பி நல்ல வேலைடா நீ பொழைச்சிக்கிட்ட, நீ இல்லைன்னா எங்க என்னோட வாழ்க்கை ஃபுல்லா நான் தனியா மியூசிக் போடுவேணும்னு சொல்லி பயந்து போயிட்டேன். அப்படி அவன் சொன்னப்போதான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. ஆமால்ல, நம்ம 2 பேர்ல யாராச்சும் ஒருத்தங்க செத்து போயிட்டா அந்த படத்துக்கு தனி ஆளாவே மியூசிக் போடலான்னு சொல்லி யோசனை வந்தது. அதனாலதான் அங்க ஒரு இரும்பு ராட் இருந்துச்சு. அதை எடுத்து நான் அவன் மண்டையிலே அடிச்சு அவனை அந்த இடத்துலயே கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான். இதோ பாரு, இப்போ நான் பண்ண கொலைய பத்தின மொத்த உண்மையும் உனக்கும் தெரிஞ்சு போச்சு. உன்னை இனி எப்படி நான் உயிரோட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை அந்த மகேஷ் போட்டு பயங்கரமா அடிக்கிறான். ஆனா நம்ம ஹீரோ அவனை போட்டு பயங்கரமா அடிச்சிருக்காரு. அதுலதான் அவர் வீட்டுல இருந்த பொருட்கள்லாம் உடைஞ்சிருக்கு, கீழே செதறி போய் கிடந்திருக்கு. அவனை பயங்கரமா அடிச்சு கொண்டு வந்து நம்ம ஹீரோ அவரோட பையனோட ரூம்ல கொண்டு வந்து கட்டி போட்டு வச்சிருக்காரு. இப்ப அந்த மகேஷும் நம்ம ஹீரோ கிட்ட, யோ நீ என்ன கொன்னனா கண்டிப்பா நீ போலீஸ் கிட்ட மாட்டுவ அப்படின்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும், டேய் ஒரு கிரைமை பண்ணா அதுல இருந்து எப்படி தப்பிக்கணும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்டா. போலீஸ்க்கு எது எல்லாம் எவிடன்ஸா கிடைக்குமோ அது எல்லாத்தையுமே நான் அவங்களுக்கு தெரியாத மாதிரி தடையுமே இல்லாம தான் பண்ணியிருக்கேன். உன்னோட வண்டி பிரேக் டவுன் ஆச்சுல்ல, அது தானா பிரேக் டவுன் ஆச்சுன்னு நினைக்கிற? இல்ல, நான் தான் அதை ஜிபிஎஸ் மூலமா ஆஃப் பண்ணேன். அது மட்டும் இல்லாம உன்னோட ஃபோன் டவரையும் அந்த இடத்துலயே ஜாமர் மூலமா நான் ஆஃப் பண்ணிட்டேன். அப்போ உன்னோட ஃபோன் டவரு கடைசியா எங்க ஆஃப் ஆயிருக்குன்னு போலீஸ் செக் பண்ணாங்கன்னு வை. அப்போ நீ என்னோட கார்ல லிஃப்ட் கேட்டு ஏறினல ஒரு இடம், அங்கதான் அவங்களுக்கு காட்டும். அப்படின்னா போலீஸ்காரங்களுக்கு என் மேல சந்தேகம் வராதுல்ல. அதுக்கப்புறமா இன்னொரு முக்கிய எவிடன்ஸா இருக்கிறது ரோட்ல இருக்க சிசிடிவி கேமரா. அந்த இடத்துல இருந்து என் வீட்டுக்கு வர்ற வழியில எந்தெந்த இடத்துல சிசிடிவி கேமரா இருக்கும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலதான் ஷார்ட்கட் வழின்னு சொல்லி கேமரா இல்லாத இடமா பார்த்து உன்னை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட பையனை அந்த மகேஷ் ஒரு ராடால அடிச்சு கொன்றிருப்பான் பாத்தீங்களா? அந்த ராடை இப்ப நம்ம ஹீரோ எடுத்துட்டு வந்து அந்த மகேஷை போட்டு பயங்கரமா அடிச்சு அந்த இடத்துலயே கொலை பண்ணிடுறாரு. அங்க கட் பண்ணா இப்ப எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அந்த நேரத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மகேஷோட அண்ணன். அவரும் போலீஸ் கிட்ட வந்து என்னோட தம்பிய கொஞ்ச நாட்களா காணல, கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கறாரு. அப்படியே அவரோட தம்பி மகேஷோட போட்டோவை போன்ல காட்டுறாரு. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு கண்டிப்பா செகண்ட் பார்ட் வருங்கிற மாதிரி தான் ஒரு லீடை கொடுத்து முடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவில உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.